ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்று ஆடி அமாவாசை. இங்கே பார்த்தீங்கன்னா கரூர் பக்கத்தில் கொடுமுடி. இங்கே கொடுமுடியில் சிவன் கோவில் இருக்குங்க. அங்கே வந்து இன்றைக்கி திதி எல்லோரும் கொடுப்பாங்க வருஷ வருஷம். இந்த ஆடி அமாவாசை பெரிய அமாவாசை இல்லையா? ஸோ இப்போ கொடுமுடிக்கு வந்திருக்கோம். பாருங்கள், நம்ம தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். ஆடி அமாவாசை முக்கியமான அமாவாசை, பிதர்களுக்கு முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும். பாருங்கள், மக்கள் எவ்வளோ பேர் காலையிலே வந்து திதி கொடுத்துட்டு போகிறாங்க. இந்த ஊர் பார்த்திங்கன்னா கொடுமுடி, கரூர்லேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இங்கே இருக்கிற சிவன் ஆலயம் பார்த்திங்கன்னா மகுடேஸ்வரர் கோவில். பாருங்கள், மகுடேஸ்வரர் வீரநாராயண பெருமாள். இங்கே பார்த்தீங்கன்னா பெருமாள் கோவில், சிவன் கோவில் எல்லாமே ஒன்றா இருக்குங்க. இன்று ஆடி அமாவாசை. நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா கொடுமுடிக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து இந்த தலத்தில் வருடத்தில் பெரிய அமாவாசையான ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, இது எல்லாத்துக்குமே வந்து இங்கே மக்கள் வந்து திதி கொடுப்பாங்க. முக்கியமான தலம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இவ்வளோ மக்கள் இங்கே வந்திருக்காங்க. திருவிழா அந்த மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ மக்கள் இங்கே இருக்காங்க. இந்த ஊர் பார்த்திங்கன்னா கொடுமுடி மகுடேஸ்வரர்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு இருக்கிற தலம் பார்த்தீங்கன்னா கொடுமுடி அருள்மிகு வடிவுடை நாயகி அம்மன் ராஜகோபுரம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த தலம் பார்த்தீங்கன்னா மும்மூர்த்திகள் தலம். மகுடேஸ்வரர் வீரநாராயண பெருமாள். ஃப்ரெண்ட்ஸ், அருள்மிகு மகுடேஸ்வர சுவாமி திருக்கோவில் ராஜகோபுரம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நிறைய மக்கள் வந்து இங்கே திதி கொடுக்குறாங்க முன்னோர்களுக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்தலம் கொடுமுடி மும்மூர்த்திகள் ஸ்தலம். வாங்க நண்பர்களே, இங்கே இருக்கிற நீர்நிலையை பார்க்கலாம். இப்போ ஆடி மாதம் பிறந்துட்டனால நீர்நிலைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா நீர் நல்லா ஓடிட்டுருக்குங்க. இது வாய்க்கால். வாங்க ரிவர் பார்க்கலாம். ரிவரில் பாருங்கள் எவ்வளோ தண்ணி ஓடிட்டுருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நீர்நிலைகள் பக்கத்தில் தாங்க திதி கொடுப்பாங்க, ரொம்ப நல்லது. அது மாதிரி இந்த மாதிரி திருத்தலத்துக்கு வந்து கொடுக்கும்போது இன்னுமே சிறப்பு. ஃப்ரெண்ட்ஸ், நீர்நிலை பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த நீர்நிலைகளில் கொடுமுடி இந்த ஸ்தலத்தில் தான் வந்து நம்ம கொடுக்குறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா கொடுமுடியில் இருக்கோம். நண்பர்களே, இங்கே தான் திதி கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். ஆடி அமாவாசை.
முன்னோர்கள் நினச்சி இந்த மாதிரி புண்ணிய தலங்களில் வந்து ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை இது எல்லாமே இந்த டைம்லலாம் வந்து திதி கொடுக்கறது முன்னோர்கள் நினச்சி கொடுக்கும்போது அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அவங்களுடைய ஆசீர்வாதம், முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். நம்ம தொடர்ந்து வாழ்க்கையில் முன்னேறணும்னா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த தலம் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா கரூர்லேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கொடுமுடி திருமூர்த்தி ஸ்தலம், மும்மூர்த்திகள் தலம் இது. சிவன், விஷ்ணு, பிரம்மா. ஸோ இந்த மும்மூர்த்திகள் தலம் இங்கே இருக்குது. ரொம்ப விசேஷமான தலம். இங்கே பார்த்தீங்கன்னா காவிரி ஆறு ஓடுதுங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா காவேரி. பாருங்கள், தண்ணி அவ்வளோ இந்த கரைக்கும் அந்த கரைக்கும் ஓடிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி இடத்துல வந்து புண்ணிய தீர்த்தத்தில் வந்து இந்த மாதிரி திதி நாட்களில் நம்ம வந்து திதி நாட்களில் வந்து கொடுக்கும்போது முன்னோர்களின் ஆசீர்வாதம் முழுமையாக நமக்கு கிடைக்கும். அவங்களுக்கும் வந்து இந்த ஆடி அமாவாசைங்கிறது பார்த்திங்கன்னா ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, 3 அமாவாசை ரொம்ப முக்கியம் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறது. இந்த முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறதுங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ இந்த ஆடி அமாவாசைங்கிறது அவங்களுக்கு அழைப்பு விடுக்கிறதுங்க. அந்த அவங்களுடைய பிதிர்லோகத்திலேருந்து இங்கே வர்றதுக்கான அழைப்பு விடுக்கிறோம். இதுக்கப்புறம் தான் அவங்க இங்கே வருவாங்க. புரட்டாசி அமாவாசை அண்டு தை அமாவாசை வரைக்கும் இருந்து நம்மளை ஆசீர்வதிப்பாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான இந்த அமாவாசை நாட்களில் முக்கியமான தளத்துலேருந்து உங்களுக்கு நம்ம வந்து பதிவு பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா காவேரி கரை. காவேரி கரையில் கொடுமுடி மும்மூர்த்திகள் ஸ்தலம். இங்கே வந்து நம்மளும் வந்து இன்றைக்கி அருமையாக முன்னோர்கள் நினச்சி திதி கொடுத்துட்டு அவங்களுடைய ஆசீர்வாதம் பெற்று இப்போ நம்ம கோயில் போய் சாமி கும்பிட்டு கிளம்ப போகிறோம். எவ்வளோ மக்கள் வந்து அவங்களுடைய முன்னோர்களுக்கு திதி கொடுத்து அவங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதம் பெறுறாங்க. முன்னோர்களின் ஆசீர்வாதங்கிறது தொடர்ந்து அந்த பரம்பரையை, அந்த வம்சமே வந்து தலைக்கணும் அப்படின்னா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம் நண்பர்களே. இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே ஒரு சிறந்த பதிவாக இருக்கும், உபயோகமான பதிவாக இருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் பாருங்கள். நிறைய விஷயங்கள் நம்ம நல்ல நல்ல விஷயங்கள் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, thank you friends. இன்றைக்கி அமாவாசை பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கறது அவ்வளவு சிறந்தது. தாய் மடியில் வச்சு தாங்கிறதுக்கு சமம். இங்கே எல்லோருமே நிவர்த்தி கடன் மாதிரி செய்வாங்க, அவங்கவுங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த ரிவர்லேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து எல்லோரும் பிள்ளையாருக்கு எல்லோருக்கும் இங்கே வந்து அபிஷேகம் செய்வாங்க.
எவ்வளவு மக்கள் வந்து இங்கே வந்து முன்னோர்களுக்கு திதி கொடுத்து முன்னோர்களின் ஆசீர்வாதம் பெறுறதுக்கு வராங்க. புண்ணிய ஸ்தலம் கொடுமுடி திருமூர்த்தி ஸ்தலம். இன்றைக்கி அகத்திக்கீரை வாங்கி மாட்டுக்கு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஆடி அமாவாசை பாருங்கள், எவ்வளோ மக்கள் வந்து பசுமாட்டுக்கு. நண்பர்களே இங்கே பாருங்கள், யானை அருமையாக நின்றுட்டுருக்கு பாருங்கள். சூப்பராக அலங்காரம் பண்ணி யானை நின்றுட்டு. இந்த காவிரி கரையோரம் பார்த்திங்கன்னா அருமையாக எல்லோரும் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து பசுமாட்டுக்கு வந்து அகத்திக்கீரை வாங்கி கொடுத்து யானையோட ஆசீர்வாதமும் பெற முடியுதுங்க. ரொம்ப அருமையான ஸ்தலமாக இருக்குது. சரியான ஒரு பிளேஸு. எவ்வளோ மக்கள் வராங்க பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், யானை. இது கொடுமுடி கோவில் வன்னி மரம். வன்னி மரத்தில் தான் பிரம்மா இருக்கார். இது வன்னி மரம். வன்னி மரத்தடியில் பிரம்மா. இந்த தீர்த்தம் பார்த்திங்கன்னா அருள் தரும் பிரம்ம தீர்த்தம். இந்த பிரம்ம தீர்த்தம் பார்த்திங்கன்னா பிரம்மதேவரால் உருவாக்கப்பட்டது. இது தெய்வீக அருள் சக்தி கொண்ட புண்ணிய தீர்த்தம். இது தரிசிப்போர் வழிபடுவோர் வாழ்வில் குருவருள், கல்வி அறிவு, ஞானம், வாக்குவன்மை, ஆயுள் விருத்தி ஆகியவை அமையப்பெறுவார். சிறப்பான ஒரு தலம்ங்க. நம்மளும் நம்ம வாட்டர் கேனில் கொஞ்சம் இந்த தீர்த்தத்தை பிடிச்சிட்டு போகலாம்.
பாருங்கள், மக்கள் வந்து இந்த பிரம்ம தீர்த்தத்தை கொஞ்சம் எடுத்துக்கிறாங்க, எடுத்து குடிச்சிட்டுக்கிறாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இப்போது அருள்மிகு வீர ஆஞ்சநேயர் சுவாமி சன்னதி, ஆஞ்சநேயர். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சனீஸ்வரருக்கு தனி சன்னதி இருக்குது இல்லையா, சனீஸ்வரருடைய தனி சன்னதியை பார்த்துட்ருக்கோம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா கொடுமுடியில் இருக்குது. கொடுமுடியில் மும்மூர்த்திகள் ஸ்தலம், காவேரி கரையோரம் இருக்கக்கூடிய மும்மூர்த்திகள் ஸ்தலம், சிவன், பிரம்மா, விஷ்ணு. இப்போ பார்த்திங்கன்னா சனீஸ்வரருக்கு தனி சன்னதி இருக்குங்க, அதுதான் பார்த்துட்ருக்கீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே 3 தீர்த்தங்கள் இருக்கு இல்லையா. ஃபஸ்ட்டு நம்ம பிரம்ம தீர்த்தம் பார்த்தோம். இப்போ பரத்வாஜர் தீர்த்தம் இங்கே இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா கொடுமுடி காவிரி கரையில் அமைஞ்சிருக்கக்கூடிய மும்மூர்த்திகள் தலமான மகுடேஸ்வரர் ஆலயம். இங்கே தான் பார்த்திங்கன்னா ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, இது போன்ற பெரிய அமாவாசைகளில் எல்லாரும் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து முன்னோர்களின் ஆசீர்வாதம் பெறுவதற்கு சிறந்த ஒரு ஸ்தலம். அதேபோல் பல்வேறு நிவர்த்தி கடன்கள் செய்வதற்கு சிறந்த ஸ்தலமாக இருக்கிறது இந்த கொடுமுடி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா கொடுமுடி காவிரி கரையில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த ஸ்தலமானது மிகச்சிறந்த ஸ்தலம்ங்க. மும்மூர்த்திகள் ஸ்தலம். இங்கே சிவன், பிரம்மா, விஷ்ணு இருக்காங்க. மகுடேஸ்வரர், வடிவுடை நாயகி அம்மா தாயார் இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பிரம்மாவுக்கு வெளியே சிவன் கோயில் பக்கத்தில் பிரம்மா இருக்காங்க, பெருமாள் இருக்காங்க. சிறப்பான ஒரு ஸ்தலம். இந்த ஸ்தலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காவிரி கரையில் அமைஞ்சிருக்கிறதுனால மிக சிறப்பு வாய்ந்த ஒரு கோவில். ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை போன்ற பெரிய அமாவாசைகளில் முன்னோர்களுக்கு பிரார்த்தனை செய்து திதி கொடுத்து அவர்களுடைய ஆசீர்வாதம் முழுமையாக பெறுவதற்கு சிறப்பான ஒரு தலமாக இருக்கிறது.